ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆகாய கிழங்கு, அப்படி இல்லைன்னா ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. பேய் சீந்தில், சாகா மூலி அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து நான் திருச்சியில் பிரம்மா கோயிலில் வாங்கினதுங்க. இந்த கிழங்கு மெயினாக எதுக்கு எல்லோரும் கட்டுவாங்கன்னா, இது வந்து கண் திருஷ்டி போயிடுமாங்க. நம்ம மேலே இருக்கிற திருஷ்டி வந்து இந்த கிழங்குக்கு வந்துருமா. நீங்கள் கட்டி தொங்க விட்டிங்கன்னா திருஷ்டி நிறையா இருந்தால் இந்த கிழங்கு வந்து அப்படியே அழுகிடுமாங்க, இல்லைன்னா அப்படியே சுருங்கிருமா. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டு வேறு கிழங்கு வாங்கி கட்டி விடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த கிழங்குடைய இயல்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காற்றினுடைய ஈரப்பதத்தில் வளரக்கூடியது. இப்போ ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழையை தலைகீழாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கிழங்கையும் தொங்க விடணும். இதை வாங்கும் பொழுது இது வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல நாள் பார்த்து கட்டுங்கன்னு சொன்னாங்களாம். இந்த பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த பேய் பிடிக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கும் இதை கட்டலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இது ஒரு தாவரம், இது ஒரு கிழங்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை கட்டியிருக்கேன். அந்த காலத்துலலாம் இந்த நரிக்குறவர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க மலைக்கு போய் இந்த கிழங்கை கொண்டு வந்து விற்றாங்களாம். அப்போது இது என்னன்னு சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தான் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு எல்லாருமே வாங்க ஆரம்பித்தாங்களாம். முன்னாடியெல்லாம் கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் கட்டி தொங்க விட்டுருப்பாங்களாம். ஏன்னா விஷ பூச்சிகள் கடிச்சாவோ இல்லை கொடிய விஷமுள்ள பாம்புகள் கடிச்சாவோ இதை வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இந்த கிழங்கு கொடுப்பாங்களாம். அதை சாப்பிட்டா உடனே வாந்தி பேதி ஆகுமா. அப்படி ஆகிட்டா விஷம் உடம்புக்குள்ளே பரவாதான். அதனால் எல்லார் வீட்லேயுமே வச்சுருந்தாங்களாம். இப்போது நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம் இல்லைங்களா. திரும்பவும் இப்போ அதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி எல்லா இடத்துலையும் இதை விற்கிறாங்க. அமேசானில் கூட இருக்குங்க. அமேசானில் தான் அப்பா அம்மாவை தவிர எல்லாமே விற்பாங்க இல்லைங்களா. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இதை வந்து ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இதை கட்டி தொங்க விட்டிங்கன்னா கருடன் பறக்கிற மாதிரி இருக்குமா கீழேருந்து பார்க்கும் பொழுது. விஷப்பூச்சிக்கெல்லாம் அதனால் வீட்டுக்குள்ளே வராது, பயப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் கட்டுறதா இருந்தால் வீட்டுக்கு வெளியில், அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஹாலில் மட்டும் கட்டுங்க. இதை வந்து சாமி ரூம்லேயோ இல்லை பெட்ரூம்லேயோ வேறு எங்கேயுமே கட்டி தொங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொடிய நோய்களை தீர்க்கக்கூடியதுனால இதுக்கு கொல்லன் கோவை கிழங்கு அப்படின்னு ஒரு பேரும் இருக்குங்க. இப்போ தான் நாங்களே கட்டி தொங்க விட்டுருக்கோம். வருதா இல்லையான்னு பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.